ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர் மகா பெரியவா சரணம். நாளை மார்ச் 13 பௌர்ணமி. 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய மிகவும் முக்கியமான சக்தி வாய்ந்த நாள். நாளைய தினம் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்போடு இந்த ஒரு பொருளை மட்டும் எடுத்து சேர்த்து வச்சிருங்க. இந்த கல்லுப்போடு பௌர்ணமி நாட்கள்ல நீங்க இப்படிப்பட்ட ஒரு பொருளை எடுத்து சேர்த்து வைப்பதன் மூலியமா நீங்களே போதும் போதுன்ற அளவுக்கு செல்வம் உங்களுடைய வீட்டை தேடி வரும். இதற்கு முன்பு எல்லாம் நீங்க பல நாட்கள் கனவு கண்டிருப்பீங்க, ஆசைப்பட்டிருப்பீங்க, இது நடந்தா நல்லா இருக்கும், இப்படிப்பட்ட ஒரு விஷயம் வாழ்க்கையில் நடந்துருச்சுன்னா இதை விட சந்தோஷம் என்னவா இருக்கும், இந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன், இது எனக்காச்சும் நடந்துருமா நடக்குமா அப்படின்னு பலவிதமான யோசனைகளும் பலவிதமான செயல்பாட்டு திட்டங்களுடன் தான் வாழ்க்கையில நீங்க இருந்துகிட்டு இருப்பீங்க. ஆனா எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கானது உங்களுக்கானதாகவே இருக்காது. கனவு கண்ட எல்லாமே கரைஞ்சு போயிருக்கும், எதுவுமே நினைச்ச மாதிரி நடந்திருக்காது. நாளுக்கு நாள் நீங்க பட்ட துன்பங்கள் தான் அதிகரிச்சிருக்கும். என்னைக்காவது தீர்வு கிடைக்காதான்னு அந்த கடவுளை நீங்க ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனை செய்றீங்க. ஆனா உங்களுக்கான மாற்றமும் உங்களுக்கான தீர்வும் உங்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் கிடைக்கல. ஆனா நீங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்ச அந்த நிமிஷத்துல அந்த நொடியிலேயே உங்களுடைய தலையெழுத்தும் உங்களுடைய வாழ்க்கையும் மாறப்போகுது. இதற்கு முன்பு நீங்க அனுபவிச்ச சின்ன சின்ன கஷ்டங்களுமே நீங்கி நல்லது நடக்க போகுது. இதற்கு முன்பு எல்லாம் பலவிதமான துன்பங்களை நீங்க பார்த்துருப்பீங்க. ஆனா இனி துன்பம்னு ஒண்ணு இல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கை மாறும். முக்கியமா நீங்க எதிர்பார்த்த செல்வம், செல்வத்தினுடைய முன்னேற்றங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில அமையும். இதுக்கப்புறமா நீங்க கடன் பிரச்சனையோ இல்லை கடனால் ஆன பிரச்சனைகளையோ நினைச்சு வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த ஒரு பரிகாரமானது உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமான நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எவ்வளவோ விஷயங்கள் இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில பெரும் துன்பங்களையும் கஷ்டத்தையும் கொடுத்துருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். எந்த ஒரு விஷயமும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு தேவையானதை செஞ்சும் கொடுக்கல, அதுவும் எனக்கு தெரியும். ஆனா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சு பாருங்க, நீங்க எதிர்பார்த்த மாதிரி மிகப்பெரிய மாற்றத்தையும் நன்மைகளையும் நீங்க பார்க்க முடியும். அதாவது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்போடு இந்த இதை சேர்த்து மட்டும் வைங்க, அதற்கு மேல நீங்க எதுவுமே பண்ண வேணாம். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்போடு சேர்த்து வைக்கிறதுனால வீட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன செல்வ கஷ்டங்கள்லேருந்து மிகப்பெரிய அளவிலான செல்வத்தினுடைய கஷ்டங்கள் வரைக்குமே தீர்ந்து நன்மைகளையும் நல்ல மாற்றங்களையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். இது நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய கால நேரங்களாக அமைந்து நன்மைகளையும் நல்லதையுமாக உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக ஒன்றாக இருக்க போகுது. நீங்க முழு மனசோட இதை நீங்க செஞ்சாலே போதுங்க. இதற்கு முன்பு நடந்த கஷ்டங்களும் சரி பிரச்சனைகளும் சரி நீங்க அதோடு இனி செல்வ கஷ்டம்னு உங்களுடைய வாழ்க்கையில ஒண்ணு இல்லாமலே போயிடும். ஏன்னா இது அப்பேற்பட்ட விஷயங்க. இது செய்வதற்கு நீங்க யோசிச்சிங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறுவதற்கே யோசிக்கிறீங்கன்றதுதான் யதார்த்தமான உண்மை. விருப்பம் இருக்கிறவங்க செஞ்சு பாருங்க. ஆனா கண்டிப்பா இதுல மிகப்பெரிய பலனையும் நன்மைகளையும் தான் நீங்க பார்க்க முடியும். இதனால துன்பமோ இல்லை கஷ்டங்களோ ஏற்படுமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது.
நல்லதுக்காக செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். நல்லபடியாக செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக பலன் இருக்கு. சரி, இப்போ நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு விஷயத்த என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்கலாமா? முதல் விஷயம், இதற்கு தேவை என்னங்க? உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பு. நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு எடுத்துக்கிட்டா போதும். ரொம்ப வேணுங்க, 1 கிலோ வேணும் 2 கிலோ வேணும்லாம் கிடையாது. ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்களேன். ரொம்ப அதிகமாக ஏன் தேடி அலையணும் சொல்லுங்க? உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துருக்கக்கூடிய கல்லுப்புல நம்ம சொல்லக்கூடிய இந்த பொருட்களை மட்டுமே நீங்கள் வச்சா போதும். இதை தவிர்த்துட்டு வேற எதுவுமே தேவையில்லைங்க. கண்டிப்பாக இதை தவிர்த்துட்டு நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே வைக்க வேண்டாம். இது முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய எளிமையான ஒரு பரிகாரமாக இருக்கும். அதனால நீங்க யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை இது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையவே புதுப்பிக்கக்கூடியதாக இருக்கும். அதனால நீங்க பெருசா எதை பத்தியும் நினைச்சு வருத்திக்காம, எந்த ஒரு விஷயத்தையும் நினைச்சு கவலைப்படாம இதை செஞ்சு பாருங்க. மிகப்பெரிய மாற்றத்துக்காக ஒரு விஷயத்த செய்யறோம்னா அதை கண்டிப்பா நம்ம செஞ்சு பார்க்கணும்ல. அதனால கல்லுப்பு எடுத்துக்கோங்க. இந்த கல்லுப்போடு உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா அது என்னன்னா, உங்களுடைய வீட்டில் இந்த ஏலக்காய் இருந்தா இந்த கல்லுப்போடு எடுத்து வச்சு பாருங்க. ஏலக்காவை கல்லுப்போடு எடுத்து வைக்கிறதுனால மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களையும் நன்மைகளையும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இது நாள் வரைக்குமே இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்திருக்காது. ஆனா இப்போ நீங்க இந்த ஒரு விஷயத்த உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கல்லுப்போடு எடுத்து வைக்கிறதுனால உங்களுடைய வீட்டில் செல்வத்தினுடைய முன்னேற்றங்கள் ஏற்படும். இந்த ஏலக்காய், இதை அடுத்து ஏலக்காய் வச்சதோடு சேர்த்து மற்றொரு பொருளாக இருக்கக்கூடிய இந்த ஒரு பொருளையும் வச்சு பாருங்க. அது என்னன்னு கேட்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க. இந்த ஏலக்காவை விட கொஞ்சம் சக்திகளையும் நன்மைகளையும் வைத்திருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த இது. அப்படி என்னன்னு போட்டு ரொம்ப குழப்பிக்க வேண்டாங்க. ரொம்ப எளிமையா நான் சொல்றேன். இதை கேட்டு தெளிவாக பண்ணாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பலனை பார்ப்பீங்க. அப்படி என்ன பொருள் அப்படின்னா, இரண்டாவதாக உங்களுடைய வீட்டில் வச்சிருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த கல்லு போடு வைக்க போறேன். அது என்னன்னா வசம்பு. இந்த வசம்பு துண்டு எடுத்து உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கல்லு போடு நீங்க வைக்கிறதுனால மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களையும் நன்மைகளையும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொள்ள முடியும். இதற்கு முன்பு கூட உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடந்திருக்காது. ஆனா இதை மட்டும் நீங்க உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ஒரு இடத்துல சேர்த்து வச்சு பாருங்க. எதிர்பார்த்தது மாதிரி நன்மைகளையும் நல்ல மாற்றத்தையும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்திக்க முடியும். இவ்வளவு நாள் நல்லது நடக்கலைனாலும் பரவாயில்ல, இனி நல்லது நடந்தே ஆகுன்றதா உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அதனால இதை வச்சு பாருங்க. அப்படி இதுக்கப்புறமா இருக்கக்கூடிய மற்றொரு பொருள் தாங்க. இதுவும் ரொம்ப எளிமையான ஒரு பொருள். ஆனால் கண்டிப்பா உங்களுக்கு பலன் இதனால கிடைக்கும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்படின்னு நினைச்சுக்கிறீங்களா? இது மற்றொரு பொருள் தாங்க. ஆனா சக்திங்கிறது முழுமையாக இதுக்கு இருக்கு.
அது என்னன்னா, உங்களுடைய வீட்டில் வச்சிருக்கக்கூடிய இந்த கிராம்பு. நீங்கள் கிராம்பை கூட தாராளமாக உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கல்லுப்போடு சேர்த்து வைக்கலாம். கிராம்புலாம் வச்சா என்னங்க மாற்றம் ஏற்படுன்ற கேள்வி உங்களுடைய மனசில் ஒதுக்கிறது எனக்கு இங்கே வரைக்கும் கேட்குது. நிச்சயமாக இந்த கிராம்பை வைக்கிறது மூலியமா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இழந்த எல்லாத்தையுமே மறுபடியும் உங்களுக்கானதாக மீட்டுக்க முடியும். இதற்கு முன்பு எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நல்லதே நடந்திருக்காது. அப்போல்லாம் நீங்கள் மனசுல உள்ள ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பீங்க. அப்போ கூட உங்களுடைய மனசுல ஒரு யோசனை வரும், என்னைக்குடா நம்மளுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும்னு. அதற்காகவாவது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்க்கணும். இது முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளுக்காகவும் நல்லதை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கக்கூடிய ஒரு பரிகாரம். இதை செய்யணும்னு விருப்பப்படுறவங்க செய்யுங்க. இல்லைங்க சாமி, எனக்கு இது மேலே கொஞ்சம் கூட விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க, கண்டிப்பாக செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இந்த பொருட்கள் எல்லாத்தையும் வச்சதுக்கு அப்புறமா கடைசியாக 1 ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்து கல் போட வச்சிருங்க. இப்போ சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து பொருட்களையுமே கல் போடு சேர்த்து வச்சுட்டீங்கன்னா போதுங்க. உங்கள் வீட்டில் இனி செல்வ கஷ்டம்னு அப்படின்னா என்னன்னு கேட்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டங்கள் என்பது இல்லாமல் இருக்கும். முக்கியமாக நீங்கள் இழந்த எல்லாத்தையுமே மறுபடியுமே உங்களுக்கானதாக மாற்றிக்கொள்ள முடியும். ஏன்னா இது அப்பேற்பட்ட சக்தியுடைய எளிமையான பரிகாரம். விருப்பம் இருக்கிறவங்களும் நம்பிக்கை இருப்பவங்களும் இந்த பௌர்ணமி நாளை தவற விடாமல் செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக இந்த ஒரு பௌர்ணமி நாளில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். இதற்கு முன்பு பல விதமான தோல்விகளையும் கஷ்டங்களையும் பார்த்துருப்பீங்க உங்களுடைய வாழ்க்கையில. அப்படிப்பட்ட கஷ்டங்கள் உள்ளிருந்து நீங்கள் விடுவித்து நன்மைகள் நடப்பதற்கும் நன்மைகளுக்காக ஒரு வாழ்க்கை அமையணும்னு நினைக்கக்கூடிய நபர்களும் இதை செஞ்சு பார்க்கறதுல தவறுகள் கிடையாதுங்க. முழுக்க முழுக்க நன்மைகளை மட்டுமே இது ஏற்படுத்தி கொடுக்கும். வேண்டா வெறுப்பாக இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் நிறைஞ்சிருக்கணும்னா இதை செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லதாகவும் நன்மைகளாகவும் நடக்க ஆரம்பிக்கும். முழு மனசோடு நம்பிக்கொண்டும் செய்து வாருங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். உங்களுக்கு விருப்பப்பட்டீங்க, உங்களுக்கு விருப்பம் இருக்குன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இதை பகிருங்க. ஏன்னா அவர்களுடைய வாழ்க்கையிலையும் நிறைய துன்பங்களும் கஷ்டங்களும் இருக்கத்தான் செய்யும். எதுவுமே எல்லாருக்கும் இங்கே எளிமையாக கிடைப்பதில்லை. அப்படி இருக்கும்போது மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு பரிகாரம், மற்றவங்களுக்காக சொல்லக்கூடிய நீங்கள் இந்த ஒரு வார்த்தைங்கிறது அவங்களுக்கும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். முழு மனசுடனும் நம்பிக்கொண்டும் செய்து வாருங்கள், நிச்சயம் நல்லது நடக்கும். நம்பிக்கோடு செய்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். ஹரஹர சங்கர், ஜெய ஜெய சங்கர். நன்றி, வணக்கம்.